மகா சிவராத்திரி வரும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரே கேள்விதான். என்ன சாப்பிடலாம்? என்ன சாப்பிடக்கூடாது? தூங்கலாமா? தூங்கக்கூடாதா? ஆனா ரொம்ப பேரு ஒரே ஒரு விஷயத்த கவனிக்க மாட்டாங்க. இந்த விரதத்தோட உண்மையான பலன் என்ன? விரதம் என்றால் சாப்பிடாம இருப்பது மட்டும் இல்ல. விரதம் என்றால் விலகி நிற்பது. எதிலிருந்து? தேவையில்லாத ஓட்டத்திலிருந்து, தேவையில்லாத அவசரத்திலிருந்து, தேவையில்லாத பயத்திலிருந்து. உடம்புக்கு கொடுக்கிற ஒரு நாள் ஓய்வை விட மனசுக்கு கொடுக்கிற ஒரு நிமிஷ ஓய்வே உண்மையான விரதம். சிவராத்திரி ஏன் இரவுல வருது? ஏன்னா பகலில் நாம் உலகத்துக்காக ஓடுறோம். இரவுல மனம் பேச ஆரம்பிக்கும். பகலில் நம்ம பல விஷயங்களை மறைக்கிறோம். இரவுல உண்மை மெதுவா மேலே வரும். சாப்பிடாம இருந்தா விரதம் முடிஞ்சிராது. சாப்பிடாம இருந்து கோபமா இருந்தா அது விரதம் இல்ல. சாப்பிட்டாலும் மனசு அமைதியா இருந்தா அதுதான் விரதம். உணவு விரதம் உடம்புக்கு, மன விரதம் மனசுக்கு. சிவராத்திரி மன விரதத்துக்கான நாள். இந்த ஒரு நாள்ல இந்த விஷயங்களை ஒரு நாள் விட்டு பாரு. கோபம், குறை சொல்லும் பழக்கம், என்ன ஆகுமோன்னு கவலை, அவசரம், ஒப்பீடு. ஒரு நாள் விட்டாலே மனம் லைட்டா ஆகும். தூங்காம இருப்பது உடம்ப கஷ்டப்படுத்த இல்ல, மனச தூங்க விடாததுக்காக. பழைய பழக்கங்கள் மெல்ல தூங்க ஆரம்பிச்சா அதுதான் ஜாகரணம். ஓம் நம சிவாய மந்திரம் சிவன் அழைக்க இல்ல, உன் மூச்ச மெல்ல ஆக்க. மூச்சு மெல்ல ஆனா மனம் நிக்கும். மனம் நின்னா அதுவே விரதத்தின் பலன். சிவராத்திரி விரதம் பண்ணா உடனே எல்லா பிரச்சனையும் தீருமா? இல்ல. ஆனா உன் மனசுல இருக்கிற ஓட்டம் கொஞ்சம் நிக்கும். அந்த நின்ற நிலைதான் அமைதி. அந்த அமைதியே சிவன். இந்த இரவு பெரிய பூஜை தேவையில்லை. ஒரு நிமிஷம் மட்டும் போதும். கண் மூடு, மூச்ச கவனி, மனசுக்குள்ள சொல்லு, இப்போ எல்லாமே சரி. சிவராத்திரி சடங்குக்காக இல்ல. விரதம் சாப்பாட்டுக்காக இல்ல, அமைதிக்காக. Om Namah Shivaya.